ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்குற தலைப்பு ஒரு தொடர்ச்சி புதையல் லாட்டரி யோகத்தை பற்றி விருச்சிக லக்னத்துக்கு இன்னைக்கு பார்க்கலாம். இதுவரை நாம துலா லக்னம் வரைக்கும் பார்த்துருக்குறோம். இன்னைக்கு விருச்சிக லக்னத்தை பார்க்கலாம். இப்போ இந்த விருச்சிக லக்னம் போது உங்களுக்கு தெரியும், காலபுருஷத்துக்கு 8வது வீடு, செவ்வாய் ஆட்சி பெற்ற வீடு, இது மாதிரி இருக்கிற தகவல் எல்லாரும் தெரிஞ்சது. இப்போ நம்ம லாட்ரி யோகத்துக்கு போகலாம். இப்போ யார் யார் எங்கே இருந்தால் இந்த விருச்சிக யோகத்துக்கு லாட்ரி அது வந்து யோகமாக செயல்படும் அப்படின்னு பார்க்கலாம். குரு வந்து மீனத்துக்கு போயிடணும். குரு மீனத்தில் இருந்தாருன்னா ஆல்ரெடி அது அவரோட ஆட்சி வீடு. இவங்களுக்கு பெருத்த லாட்ரி புதை யோகத்துக்கு சொந்தக்காரராக இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துக்கு மீனத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு அந்த மீனத்துக்கு குரு தனியாக இருக்கணும். மற்ற சேர்வையை பொறுத்து அதோடைய பிரதிபலன்கள் கம்மியாகவும் அதிகமாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அடுத்தது அந்த குரு எங்க இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மிதுனத்தில் இருக்கலாம். ஆனால் வக்ரமா இருக்கணும். மிதுனத்தில் குரு வக்ரமாகி விருச்சிக லக்னத்துக்கு இருந்தால் அதுவும் ஒரு யோகமாக செயல்படும், புதையல் யோகமாக செயல்படும். புதையல்ங்கிறது நீங்க வந்து நம்ம அந்த காலத்துல யோகத்துல எடுத்துக்கிறனால புதையல் புதையல்னு சொல்றோம். ஆனா ஆக்சுவலா நீங்க அதை டைரக்டா புதையல்னு எடுத்துக்க கூடாது. அந்த புதையல வந்துங்கிறது லம்சம் அமௌண்ட் ஏதாவது வரும். இன்சூரன்ஸ் பணமா இருக்கலாம், ஈவன் இப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்ல இருக்கு, நிறைய விஷயங்கள் இது இருக்கு. அந்த லம்சம் அப்படிங்கிறது தான் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சொத்து தானத்துல கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்கள் தான் புதையல்னு சொல்றது. நம்ம இப்ப யாரும் பூமிக்கடியில தோண்டி எடுத்தாலும் அது கவர்மெண்ட்டுக்கு தான் சேரும். ஸோ எல்லாரும் இதை புரிஞ்சிருப்பீங்க. சில மாநிலங்களில் லாட்ரி தடைபட்டிருக்கு, சில வெளிநாடுகளிலும் வெளி மாநிலங்களிலும் லாட்ரி இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த லாட்ரி யோகமும் செயல்படும். நம்ம தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ அடுத்தது வந்து இந்த குரு எங்க இருக்கலாம் அடுத்தனா, அவருடைய ஸ்டாண்டர்டு உச்சமாகக்கூடிய இடம் கடகம். கடகத்துல விருச்சிக லக்னத்துக்கு உச்சமான குரு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு பெரும்பணம் வந்தே தீரும். ஓகே, இப்போ நம்ம குரு மட்டும் பார்த்துட்டே இருக்கிறோம். அப்ப அடுத்தது யாரை பார்க்கலாம்னா, புதனும் சந்திரனும் கூடி எங்க இருந்தாலும் இவங்களுக்கு அந்த மூதாதையர் சொத்துங்கிறதும் கண்டிப்பா வந்து சேர்ந்துரும். சந்திரனும் புதனும் கூடி எங்க இருந்தாலும் சுப தொடர்போடு இருந்தாங்கன்னா இந்த பலன் கிடைச்சிரும் விருச்சிக லக்னத்துக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து கடகத்துல வர்றாரு அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா, இவங்களுக்கு பெரிய கடின உழைப்பு இல்லாமையே பெரும் பணம் வரும். அவர் மற்றவங்களை விட அசால்ட்டா இல்லாமல் சும்மா அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு சூரியன் கடகத்துல இருந்தா. சரிங்க, இந்த சூரியன் மறுபடியும் வேற எங்க இருக்கலாம் அப்படின்னா கும்பத்துல இருக்கலாம். கும்பத்துல இருந்து சூரியனை பார்த்தாலும் தாராளமான பணத்தை எடுத்துருவாங்க ஒரே ஒரு சின்ன சந்தர்ப்பத்துல கூட. ஸோ இது வந்து பெரும் அதிர்ஷ்டமாகவே பார்க்கப்படுது. கும்பத்தில் சூரியன் இருக்கும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தன யோகம் கண்டிப்பாக உண்டு.
இவ்வளவுதானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, தனுர் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு சுபகிரகம் இருக்கணும். அது வந்து பாதிக்கப்படாத சுபகிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். சரிங்க. சூரியன் 10லயே இருக்கிறார், ஆட்சி பெற்று இருக்கிறார் அப்படின்னா என்னன்னா, இவங்க தான் அந்த யாகாதி கர்மம் சொல்லி செஞ்சு அந்த யாகாதி கர்மம் பண்ணும்போது அது மூலமா பெரும் பலனும் புகழும் அடைவாங்க. இவங்களுக்கு பணம் மட்டும் இல்லை, இவங்க வயோதிகத்துல வந்து இவங்க பெரும் புகழோடு இருப்பாங்க. விருச்சிக லக்னத்துக்கு சூரியன் 10இல் ஆட்சி பெற்று அமரும் பொழுது. நண்பர்களே, இந்த விருச்சிக லக்னத்துக்கான புதையல் லாட்டரி யோகத்தை ஓரளவுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த சேனலுக்கு புதுசாக பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய டாபிக்ஸில் பேசியிருக்கேன் ஒவ்வொன்றும். அதே மாதிரி ஷார்ட்ஸும் கொடுத்துருக்கேன். வாஸ்துலிருந்து, கனவுல இருந்து, ஏன் அனுபவங்கள் மூலமாகவும் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பகிர்ந்து கொள்வேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நான் உங்கள் ஜோதிடர் கோவை MGK. நன்றி, வணக்கம்.